அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமதிப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மொழிகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மொழிகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்து கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோய் நொடியால் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் நான்கு விஷயங்களை அடைந்து கொள்கிறார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள். யாருக்கு இந்த நான்கு விஷயங்கள் கிடைக்கவில்லையோ அவர்கள் அபாக்கியசாலிகள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நான்கு விஷயங்கள் என்ன?
அல் மராத்து சாலிஹா, நல்ல மனைவி கிடைப்பதென்பது அவன் பாக்கியசாலி என்பதற்கு மிகப்பெரிய அடையாளம் என்பதை கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அத்துன்யா குல்லுஹா மதா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றும் சுகம் தரக்கூடியதுதான், அழகானதுதான். ஆனால் ஹைருல் மத்தாய் குல்லிஹா அல் மராத்து சாலிஹா, எல்லாவற்றும் சுகம் தரக்கூடியதாக இருந்தாலும் கூட அதில் ஆகச் சிறந்தது எதுவென்று சொன்னால் நல்ல மனைவி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகாரம் கொடுத்தார்கள். ஒரு நல்ல மனைவி அமைவதென்பது உலகத்தில் உள்ள அனைத்தும் கிடைப்பதை விட ஒரு நல்ல மனைவி கிடைத்தால் என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய சொத்தும் அவன்தான் கிடைக்கப்பட்டவன் பாக்கியசாலி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உண்மையில் அப்படித்தான். நம்ம வெளியே வேலைக்கு போயிட்டு வருவோம், அங்கே மேனேஜர் இருப்பான், கூட வேலை செய்கிறவன் இருப்பான், முதலாளி இருப்பான், ஆளுக்கு ஒரு புடுங்கு பிடுங்கிட்டு வருவான். மனவேதனையோடு வீட்டுக்கு வருகிற பொழுது மனைவி சிரித்த வண்ணமாக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு ஒரு முடக்கு தண்ணி கொடுத்தா அப்படின்னா அந்த வெளியே நடந்த எல்லா பிரச்சனைகளும் நமக்கு அதுக்கு அருள் மருந்தாக மனைவியின் புன்சிரிப்பும் அவளது உபசரிப்பும் நமக்கு மருந்தாகவே மாறிவிடும். நாம் வெளியே சிரமப்பட்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனே நம்மளை கடுகடுன்னு இருந்தான்னு வச்சுங்களேன், வெளியே போனாலும் அப்படி இருக்குது, இங்கே வந்தாலும் இப்படி இருக்குது, எதுக்குடா வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவான். இப்போ நல்ல மனைவி கிடைப்பது என்பது அவன் பாக்கியசாலி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நல்ல மனைவி யார் என்று சொன்னால் கணவன் வீட்டுக்கு வருகிற பொழுது புன்முறுவல் சிரித்து அவனை வரவேற்று அவள் ஒரு சிரிப்பு சிரிக்கிறாளே அவள்தான் நல்லவள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தராங்க. இப்போ நல்ல மனைவி கிடைப்பது என்பது பாக்கியசாலியின் அடையாளம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறார்கள், இருப்பதற்கு நல்ல குடியிருக்க வீடு யார் பெற்றிருக்கிறாரோ அவரும் பாக்கியசாலி என்று சொன்னார்கள். வீடு இடுக்கு முடுக்கில் உட்காராம நம்ம காலை நீட்டி படுக்க முடியாம குறுக்கி படுத்துக்கிட்டு யார் சிரமப்பட்டிருக்கிறாங்களோ இவங்க பாக்கியசாலி அல்ல.
தான் வீட்டில் புழங்குற அளவுக்கு வீடு வசதி வாய்ப்புகள் பெற்றிருக்கான் பாருங்க, இவன் பெரிய பாக்கியசாலி. சில பேர் பார்த்துருப்பீங்க, கால் கிரவுண்ட் இடம் வச்சுருப்பாங்க, அதில் அழகாக இருப்பாங்க, நினைப்பாங்க என்னடா வெறும் கால் கிரவுண்டு வீட்டில் இருக்கிறோமே அப்படின்னு நினைப்பாங்க. கால் கிரவுண்ட் வீடு அப்படிங்கிறது 600 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு சின்ன குடும்பத்திற்கு போதுமானது தான். அதை பெற்றுட்டு அவர் என்ன ஆசைப்படுவாருன்னா, ஒரு 3 கிரவுண்டில் பங்களா இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பார். நமக்கு 3 கிரவுண்ட் இருந்தால் அல்லாஹ் நமக்கு வந்து நிறைய சொத்து கொடுத்துருக்குறான், இப்போ கால் கிரவுண்டில் இருக்கிறான் நமக்கு அல்லாஹ் எதுவுமே தரலன்னு நினைப்பார். யாருக்கு வீடு புழங்குகின்ற அளவிற்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ அவர்கள் பாக்கியசாலி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூணாவது, அண்டை வீட்டுக்காரன் நல்லவனாக அமைவது. அண்டை வீட்டுக்காரன் நல்லவனை அமைச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், சொந்தத்தை கூட மறந்துடலாம் அப்படிங்கிற அளவிற்கு இருக்கும். ஏன்னா நான் கோடம்பாக்கத்தில் குடியிருக்கிற பொழுது அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ஐயர்கள் தான் இருந்தாங்க. முதல்ல போன உடனே பேச மறுத்தாங்க, அப்புறம் பேச ஆரம்பித்தாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, நாம் எங்கேயாவது ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னா நமக்கு தேவையான சாப்பாடு அவங்க சமைச்சு வச்சுருப்பாங்க. அவங்க எங்கேயாவது போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான சாப்பாடை நம்ம சமைச்சு வச்சுருப்போம். இப்போ ஹோட்டல் நமக்கு தேவையா, சொந்த பந்தம் நமக்கு இருந்தால் தேவையா அப்படிங்கிற அளவிற்கு அண்டை வீட்டுக்காரர்கள் அரவணைப்பு இருக்குதே, உண்மையிலே மிகப்பெரிய பாக்கியசாலிகள் தான். அதே அண்டை வீட்டுக்காரன் கொஞ்சம் மோசமாக அமைச்சுட்டான்னு வச்சுங்களேன், நாம் எங்கே போகிறோம் எங்கே வாரோம் அப்படியே உறுத்தி பார்த்துட்டே இருப்பான். அந்த கந்திஷ்டியே நம்மளை நெஞ்சிரும், கொன்னுரும். இல்லை அப்படின்னா இல்லாத பொருளாத சொல்லி நம்மளை அசிங்கப்படுத்திடுவான். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, யார் அண்டை வீட்டுக்காரன் நலவானவனாக பெற்றுக்கொள்கிறானோ அவன் உண்மையில் அவன்தான் பாக்கியசாலி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நாலாவது யார் அப்படின்னா, நல்ல வாகனம், ஒரு 2 வீலர் சைக்கிள் வாங்குகிறோம் அல்லது பைக்கு வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், ஏதோ ஒன்று தேவைக்கு அவரவர் வசதி பொறுத்து வாங்குகிறோம். வாங்கினதிலிருந்து நாம் நிம்மதியாக போகிறோம், நிம்மதியாக வந்தோம் அப்படின்னா அவன் பாக்கியசாலி. யார் வாகனம் வாங்கினதுலேருந்து சைக்கிள் வாங்கிட்டு வந்திருப்பான், டூ வீலர் வாங்கிட்டு வந்திருப்பான், வந்து ஓட்டிட்டு போயிட்டு வந்திருப்பான், 4 மாதம் கீழே விழுந்து கட்டுப்போட்டு உட்காந்துருப்பான். இப்போ இவன் அபாக்கியசாலி. இப்போ யாருக்கு வாகனம் அவனுக்கு பயனை தருகிறதோ அவன் பாக்கியசாலி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இந்த 4 நல்ல மனைவி, நல்ல அண்டை வீட்டுக்காரன், அதுபோன்று பெருமானார் சொல்கிறாங்களே, நல்ல வாகனம், நல்ல குடியிருப்பு, இந்த நாளும் கிடைப்பவன் பாக்கியசாலி. இதற்கு நேர்மாறாக தீய மனைவி, வீடு குறுகலான வீடு, அதுபோன்று தீய வாகனம், தீய அண்டை வீட்டுக்காரன், இந்த நாளும் கிடைக்கப்பட்டவன் அபாக்கியசாலி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லித் தராங்க. இப்போ நம்ம அல்லாட்ட என்ன கேட்கணும்? யா அல்லாஹ், எது கிடைத்தால் நான் பாக்கியசாலியோ அது எனக்கு கிடைக்க செய்வாயாக, எது கிடைத்தால் நான் அபாக்கியசாலியோ அது கிடைக்காமல் பாதுகாப்பாயாகன்னு சொல்லி நாம் துவா செய்யணும் அப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நான்கும் கிடைக்கப் பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்திலும் ஆக்க வேண்டும். அந்த நான்காக நாமும் பிறருக்கு அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நன்மக்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.